ورحمه الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به صدق رسول الله صلى الله عليه وسلم إلا الله جل شانه تعالى ومن خير കുറിപ്പിൽ നീതും എല്ലാം അല്ല അല്ലാഹി നല്ല വെറുതെ ഉണ്ടാവും புனிதமான அல்லாஹின் அலைஹி வஸல்லம் பிறந்த பனிரெண்டாவது நாளை நெருங்கி இருக்கிறோம் இந்த ஜும்மாவில் முகமது ரசூலுல்லாஹி சல்லா என்பது இந்த உலகத்தினுடைய ஒரு மந்திர சொல் முஹம்மது என்கிற பெயர் ஒரு அறுபத்தி மூன்றாண்டு காலம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலே இருந்தாலும் பல்லாயிரம் வருடங்களில் வாழும் மனித குலத்திற்கு தேவையான எல்லாவிதமான அம்சங்களையும் வழிகாட்டல்களையும் தலைமைத்துவத்தையும் நறு ஒருங்கே பெற்ற ஒரு வார்த்தை தான் முகமது சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது நாட்கள் அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்ததாய் கணக்கெடுத்து சொல்லப்பட்டிருக்கிறார் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கான முன்மாதிரி வாழ்வை அந்த வாழ்க்கை கொண்டிருந்ததை பார்க்கிறோம் அந்த பெருமானார் அவர்களை நேசிப்பது அவர்களை பிரியம் கொள்வது அவர்கள் மீது மஹப்பத்து வைப்பது இந்த மண்ணில் எல்லா வாழ்கிற முஸ்லிம்கள் மீதும் கடமை குரான் சொல்லுகிறது உயிர்களை விட மோக்மீன்களுக்கு நபி ஏற்றவாறு மேலானவர்கள் சாதாரணமாக பேச்சு வழக்கிலே என் உயிரினம் மேலான என்று நாம் சொல்லுவோம் வார்த்தைகளில் அல்ல வாழ்க்கையில் உண்மையாகவே ஒரு மோக்மின் மோக்மீனாக வேண்டுமானால் அவன் அவனுடைய உயிரையும் விட மேலாக பெருமானார் சல்லி வசல்லமை அவன் மதித்தாக வேண்டும் குரான் சொல்லுகிறது பெரிதோரு இடம் கொள்ளிங்கான ஆபா ஊக்கும் பாபுனா ஊக்கும் உங்களின் பெற்றோர் உங்களின் பிள்ளைகள் உங்களின் சகோதரர்கள் உங்களின் மனைவிமார்கள் உங்கள் குடும்பம் நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற காசு பணம் நீங்கள் சிறமேற்கொண்டிருக்கிற வியாபாரம் நீங்கள் பிரியப்படுகிற வீடு இந்த எட்டு அம்சங்களை விடவும் அல்லாகவும் ரசூலும் உங்களுக்கு பிரியமாக ஆக வேண்டும் அவ்வாறு ஒம்மின்னின் உள்ளத்திலே இல்லை என்பது வேறு விஷயம் ஆனால் எவ்வளவு தூரம் அது வலியுறுத்தப்படுகிறது என்றால் ஒரு ஈமானுக்கு நிபந்தனை நாயகத்தை நேசித்தவள் அப்பொழுதுதான் ஈமான் சரியாகும் என்னுடைய ஈமான் சரியான ஈமான் தானா இந்நாயகத்தை நேசிப்பதை வைத்து அதை முடிவு செய்யப்படும் பிரபலமான சஹிபுல் புகாரியனுடைய நபிமொழி முஸ்லிம் ஷரீப்பிலும் அன்பு வாயிலாக அறிவிக்கப்படுகிற நபிமொழி எல்லா முஸ்லிம்களின் காதுகளிலும் அடிக்கடி விழும் இந்த வார்த்தை உங்களில் யாரும் தன்னுடைய பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகள் உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் விட நான் உங்களின் தேசத்திற்குரியவராக ஆகிற வரைக்கும் உங்களுடைய ஈமான் சரியாகாது உங்களுடைய ஈமான் பூர்த்தி ஆகாது என்கிறார்கள் பெருமானார் சல்லா அப்ப நமக்கு எப்போதும் உறவுகள் இருக்கும் பிறக்கிற போதே தாய் தந்தை உறவு உடன்பிறப்புகளின் உறவு கொஞ்சம் வளருகிற போது சக சிறுவர்களின் உறவு வகுப்பு தோழர்களின் உறவு ஆசிரியர்களின் உறவு வாலிபத்தில் நண்பர்களின் உறவு பின்னர் திருமணம் மூலமாக மனைவியும் அவள் வழியாக பல சொந்தங்களின் உறவு தொழில் ரீதியான உறவு வாடிக்கையாளர்களான உறவு அதிகாரிகளாகிற போது உறவு வாழ்க்கை முழுக்க நிறைய உறவுகளோடு பயணிப்போம் ஆனால் சரியா சொல்லுகிறது இந்த எல்லா உறவுகளையும் விட அல்லாகவும் ரசூலும் உங்களுக்கு பிரியத்திற்குரியதாக ஆக வேண்டும் அதே சஹிபுல் புகாரி அய்கூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்பாய் லைஹி மின் மா ரசூலை தபிர உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த அல்லாஹுவ ரசூலும் பிரியமாகவேண்டு பொதுவாகவே யாரை நேசிக்கலாம் ஷரியத் வரையறை சொல்லி தருகிறது நாம் நினைச்சவங்களை எல்லாம் நேசிக்க முடியாது யாரை கோபிக்கலாம் ஷரியத் வரையறை சொல்லி தருகிறது நாம் நினைச்சவங்களை எல்லாம் கோபிக்க முடியார் நீங்கள அபூ கோபிக்கிறீர்கள் கோபிக்கிறீர்கள் அபுலகை கோபிக்கிறீர்கள் இவர்களெல்லாம் கோபப்படுவதற்கு தகுந்த நபர்கள் என்று மார்க்கம் அடையாளம் காட்டுகிறது அம்பியாக்களை நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் நல்லடியார்களை நேசிக்கிறோம் இந்த நேசம் நீ வைத்தாக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது எனவே நேசமானாலும் பகையானாலும் இந்த ரெண்டுமே மார்க்கம் வரையறை வைத்து அவைகளை சொல்லித் தருகிறது அவர்களைத்தான் வேசிக்க முடியும் அவர்களைத்தான் கோபிக்க முடியும் அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸுகளுக்கு விளக்கத்தில் கிதாபுகளில் நமக்கு சொல்லித் தருவார்கள் ஒருவருக்கு இன்னொருவர் மீது இந்த உலகத்தில் பிரியம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் நான்கைந்து காரணங்கள் சொல்லுவார்கள் குறிப்பாக நான்கு காரணம் ஒன்று அழகால் ஒருவர் மீது இன்னொருவருக்கு ஈர்ப்பும் பிரியமும் வரும் ஒரா ஹூசுப் அலிகாமை பார்த்த பெண் ஆசைப்பட்டது போல் அழகு ஈர்ப்பு சக்தியாகாமையும் உலகத்தில் காவியங்களின் வரிசையில் இப்படி நிறைய உண்டு உண்டுமான் போன்றவைகளை எல்லாம் சொல்லலாம் ஒருவர் மீது நம் கண்ணுக்கு தெரிகிற அழகு ஈர்க்க செய்யலாம் இந்த வரிசையில் யோசித்தால் இந்த உலகத்தில் எப்பெருமாளா சல்லல்லா அலிக விட பேரழகு பெற்றவர்கள் யாரும் கிடையாது அசாஹிபன் ஜமானி வய அசைதல் வஷம் அழகின் உருவமே மனிதகுலத் தலைவரே என்று பெருமானார் சல்லல்லாஹு அலைக வசல்லத்தை போற்றுகிற புகழாரம் சூட்டுகிற அவர்களுடைய நூல்களை பார்க்கலாம் எப்பெருமானார் சல்லல்லாஹு அலைக வசல்லமைப் போல் வேறழகு பெற்றவர்கள் யாரும் இல்லை ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மீது பிரியம் பெறுவதற்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் அவனுடைய அக சுத்தம் அக அழகு நற்குணம் பரிபூரணமான நற்குணங்கள் இந்த உலகத்தில் பல தடவை என் பெருமானார் செல்லல்லாஹ் அளிக்கு செல்லும் பல சந்தர்ப்பங்களில் சொன்ன வார்த்தை என்னமா புரழித்து யுத்தம் நீ மகாரிவன் அமதா நான் நான் நற்குணங்களில் சங்கையான நற்குணங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கிறார்கள் குரான் பெருமானாரை பாராட்டுகிற முக்கியமான அந்த இடம் நற்குணம் நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு பாராட்டுகிறார் உலகத்தில் அழகால் பணத்தால் அதிகாரத்தால் பதவிகளால் இவற்றையெல்லாம் ஒரு மனிதன் ஈர்க்கப்படுவதை விட அவன் நல்ல மனுஷன் என்று ஒருவருடைய குணம் அறியப்படுமானால் மிக வேகமாக அவரை மற்றவர்கள் நேசிக்க துவங்குவார்கள் அந்த வகையிலும் பெருமானார் ஒரு சிறிய குறையற்றவர்கள் மாசு மறுவற்றவர்கள் மூன்றாவது பெருமானார் செல்லந்தாக அலை இவர் அவர்களின் வழியாக நாம் தெரிய வேண்டியது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை உலகத்தில் நேசிப்பதற்கான காரணம் சொந்த பந்தம் உறவு தாயை தந்தையை பிள்ளையை மகனை மகளை மனைவியை அக்கம் பக்கத்து வீட்டினர்களை இப்படி நேசிக்கிறோமே இதுவெல்லாம் உறவு முறைகள் வேறு எந்த உறவும் சொல்ல வேண்டாம் எம்பெருமானார் சல்லு அழிக்கு நான் உங்களுக்கு தகப்பனின் அவர்களும் அவர்களுடைய குரான் என்று சொல்லுகிறார் ரசூலுல்லாவின் மனைவிமார்கள் உங்களின் தாய்மார்கள் மனைவி தாய் என்றால் கணவன் என்னவாக வேண்டும் தந்தையாக வேண்டும் உலகத்தில் நமக்கும் ரசூனாக்கும் இடையில இருக்கிற அந்த மாபெரும் உறவை போல் நமக்கு சொந்த பெற்றோரிடத்தில் கூட உறவு இல்லை என்று சொல்லிவிடலாம் பெருமானால் செல்லவாணிக்கு செல்லும் அவர்கள் ஈர்க்கப்படுவதற்கு இந்த காரணங்களை எல்லாம் விட ஒரு காரணம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்கிற போது அவன் என்ன உபகாரம் செய்தான் என்று கணக்கு போட்டு பார்ப்போம் என்னை அந்த நேரத்தில் அவர் உதவி செய்வார் இந்த நேரத்தில் என் கஷ்டத்தில் என்னை காப்பாற்றினார் எனக்கு கை கொடுத்து உதவினார் இப்படி நிறைய சொல்லலாம் கஷ்டத்தின் போது காப்பாற்றிய அவர்களை எல்லாம் நாம் நேசிக்கிறோம் இந்த உலகத்தில் நம்முடைய இருப்புக்கு காரணம் ரமில் நாயர் அதைவிட பேருபகாரம் பெயர் என்ன வேண்டும் பெயர் இன்சானியத் மனித குலத்தின் பேரூபகாரி என்பது பெருமானாருடைய பட்டம் அவர்கள் போல் நமக்கு உதவி செய்தவர்கள் யாரும் இல்லை இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் இந்த உலகத்தில் நம்முடைய உள்ளமைக்கு உலகத்தின் இருப்புக்கே அவர்கள்தான் காரணம் இது துன்யாவில் இந்த உம்மத்தினாய் பிறந்த காரணத்தால் நாம் அடைந்த பெரும்பாக்கியங்கள் அல்லாஹ் அக்குமர் சொல்லி மாறாதவர்கள்

நீங்கள் என்னை பற்றி உங்களுடைய கவர்களிலே கேட்கப்படுவீர்கள் நமக்கு வெற்றிக்குரியதாக மாறுகிறது உலகத்திலே நமக்கு கிடைத்த உபகாரங்கள் மட்டுமல்ல மன்னரையின் உபகாரங்கள் அதை விட அளப்பரியவை அதை தாண்டி இஸ்லாமியர்களின் நம்பிக்கைப்படி மறுமை என்று வருகிற போது பெருமானாரின் பேருபகாரம் அழகுடன் சொன்னிடன் கரியது நிறைய பேருடைய இந்த உலகத்தின் நல்லடியார்கள் பெருமானாருடைய தோழமையை எங்களுக்கு சுவனத்திலே தா என்று அல்லாஹுவிடம் கேட்கிறார்கள் காலங்காலமாய் நல்லடியார்கள் பெருமானார் கௌசர் என்கிற தடாகத்தில் தண்ணீர் எடுத்து கொடுப்பார்களாமே அந்த தண்ணீரின் வாக்கியம் எங்களுக்குத்தான் நீண்ட நெடுங்காலமாக நல்லடியார்களின் துவாய இது இதையெல்லாம் தாண்டினால் சுவனத்திற்கு செல்ல எம்பெருமானார் சல்லல்லாஹு அழிகுவ செல்லும் அவர்களுடைய செஃபாஹத் என்கிற பெரும் பதிந்துரை அது பெருமானார் சல்லல்லாஹு அழிகுவ செல்லும் என் பெற்று சுமணம் செல்லக்கூடியவர்கள் இந்த உம்மத்தில் எக்கச்சக்கமானவர்கள் லட்சக்கணக்கெல்லாம் அல்ல கோடிக்கணக்கில் பெருமானாரின் வேண்டும் வறுமையில் அவர்களின் கையால் கௌசலில் தண்ணீர் வேண்டும் அவர்களோடு சொர்க்கத்திலே இருப்பு வேண்டும் இது எல்லாமே மனித குலத்திற்கு நாயகம் செல்லம் லாகோலை செய்த அதனால் அதனால்தான் நாயகத்தினுடைய நேசம் நம் கடமையாகிறது உயிரினும் மேலாக பெருமானார் சல்லாஹு அழிவு வசல்லமை நேசிக்க வேண்டும் என்கிறோம் அன்பு அறிவிக்கிற பிரபலமான நபிமொழி ஒரு கிராமவாசி வருகிறார் அல்லாஹுவின் தூதரே கயாமத்து எப்போது கேட்கிறார் சல்லல்லாஹு அழிவு வசல்லம் திரும்ப கேட்டார்கள் கயாமத்து இருக்கட்டும் நீ அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் வந்தவர் பதில் சொன்னார் அதிகமான தொழுவையோ நோன்போ தான தர்மமோ எதுவும் என்னிடத்துல பெருசா இல்ல இல்ல அன்னைபோல்வாக வர சூழல் என்றாலும் நான் என் மனதளவில் அல்லாஹுவையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன் நான் பிரியம் வைக்கிறேன் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற பிரியம் பெருமனே வாய் சாலம் அல்ல வார்த்தை சாலம் அல்ல உண்மையாக நான் அல்லாகுவை நேசிக்கிறேன் ரசூலை நேசிக்கிறேன் அபி செல்லல்லாஹ் பதலைக்கு செல்லனு சொன்னார்கள் அன்ட பன்த்த ஓ நீ யாரை பிரியப்படுகிறாயோ அவர்களோடு வறுமையிலே இருப்பாய் ரவியல் நாயகம் ஜல்லல்லாஹ் அதிக வ இந்த வார்த்தை சாபாக்களை எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது தெரியுமா அனசரியல்லாஹ் சொல்லுகிறார்கள் என் வாழ்க்கையிலேயே நான் அதிக சந்தோஷப்பட்டது ரெண்டு நாள் ஒன்று இந்த நாள் ஒரு கிராமவாசி கேட்டபோது நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு வறுமையிலே இருப்பாய் என்று சொன்னதை வைத்து நாங்கள் எல்லாம் இருப்போம் என்கிற அந்த சுபச்செய்தி எட்டிய போது நான் அடைந்த மகிழ்ச்சி ஒன்னாவது இரண்டாவது இஸ்லாமிய எழுச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் காரணமாக இருந்த ரசூலுல்லாவின் மதீனத்து பிரவேசம் நாயகம் மதீனாவில் நுழைந்த நாளில் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு இல்லை அந்த அளவிற்கு நாங்கள் பெருமானார் செல்லல்லாகோ அலிங்கால் மகிழ்ச்சி அடைந்தோம் யாரை உண்மையாக நேசிக்கிறோமோ அவர்களோடு இருப்போம் என்று வருகிற போது என் பெருமானார் செல்லல்லாகோ வசல்லம் அவர்களை இதனால் தான் இந்த ஊமத்து நேசிக்கிறது நேசம்னா கொஞ்ச நெஞ்சம் எல்லாம் அல்ல பொதுவாக யாரையாவது நேசித்து விட்டால் அவர்களோடு எல்லாம் நேசிப்பார்கள் அவர்கள் காலத்தை அவர்கள் வாழ்ந்த காலத்தை நேசிக்கிறோம் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் மக்கா மக்கள் எல்லாத்தையும் நேசிக்கிறோம் அவர்கள் யாரோடெல்லாம் தொடர்பில் இருந்தார்களோ அவர்களை எல்லாம் நேசிக்கிறோம் ஒரு மனிதர் பிடித்து போய்விட்டால் அவரோடு தொடர்புடைய நபர்கள் பொருட்கள் காலங்கள் இடங்கள் எல்லாம் பிடித்து போய்விடும் அந்த அடிப்படையில் ரசோருங்களா சல்லாங்க நேசிப்பார்கள் பின்னாலே சஹாபி அவர்களை முன்னாலே அனுப்பி வைத்தார்கள் எதிரிகள் போய் பார்த்து வாருங்கள் என்னதான் நடக்கிறது முகம்மது அவர்களுடைய தோடர்களுக்கும் இடையே பார்த்து விட்டு அல்லா பான்கு பதில் சொன்னார்கள் என்ன பதில் நான் பாரசீக மன்னர்களின் அரண்மனைக்கும் போயிருக்கிறேன் அவர்களை சுற்றி உள்ள ஆட்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன் கைசனிடம் போயிருக்கிறேன் போயிருக்கிறேன் எமன் நாட்டு மன்னர்கள் பாரசீக மன்னர்கள் ரோம் நாட்டு மன்னர்கள் எல்லாரும் அவர்களுடைய படை பட்டாளம் பரிவாரம் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறேன் ஆனால் முகம்மது அவர்களுடைய இந்த தோழர்கள் நேசிப்பதைப் போல நான் எங்கேயும் உலகத்தில் பார்க்கவில்லை இந்த முகம்மது என்கிற மாமனிதர் அவர் வது செய்து விட்டதற்கு பின்னால் இந்த ஒதுவினுடைய மிச்ச தண்ணீரை எடுத்து தன் உடலில் தேய்த்துக் கொள்ள அங்கே போட்டியும் பொறாமையும் நடக்கிறது பயங்கரமாக அவர்கள் சில நேரங்களில் வாயிலிருந்து காதி எச்சிலை தூப்பினால் அந்த எச்சில் பூமியில் விழுவதற்கு முன்னாலேயே பல கைகள் அதை ஏற்றி கொள்வதும் மேனிலே தேய்த்துக் கொள்வதையும் நான் பார்த்தேன் உண்மையாகவே உலகத்தில் முகம்மதை அவர்களின் தோழர்கள் நேசிப்பது போல் உலகத்தில் யாரும் யாரையும் நேசித்து நான் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார்கள் பின்னாட்களில் அவருக்கு அந்த பாக்கியத்தையும் கொடுத்தான் இஸ்லாத்திலே இணைந்து பெருமானாரின் அணுக்கத்தை நெருக்கத்தை கொடுத்தார் நிறைய சொல்லலாம் அன்னதாரை அருமை சகாபாக்கள் நேசித்ததை போல இந்த உலகத்தில் ஒரு நேசம் பார்க்க முடியாது எதிரிகள் வருகிற போது முன்னாலே நின்று கொண்டார்கள் இவர்களின் கையாலே இவர்கள் வைத்திருக்கிற ஆயுதத்தால் தடுத்து கொண்டே இருந்தார்கள் ஒரு கட்டத்தில் இவர்களின் கையிலே ஆயுதம் இல்லை வால் இல்லை அம்பு இல்லை ஈட்டி இல்லை ஒன்றும் இல்லை நிராயுத பாணியாக இரண்டு கை ஆனால் பாதுகாத்தாக வேண்டும் அது உயிர் போனாலும் பரவாயில்லை கையை குறுக்கே வைத்துக் கொண்டு அவர்கள் விட்டு அம்பெல்லாம் எல்லாம் இவர்களுடைய கையில் ஏறியது வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு ஒரு பக்க கை சூம்பி போய் கை செயலிழந்ததாக அவர்கள் வாழ்ந்தார்கள் பெருமனார் செல்லதாகுவதை செல்லும் முகதுக்கு பின்னாலே ஒரு சபையிலே வைத்து சொல்வார்கள் உங்கள யாருக்காவது பூமியில நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஷகீத பார்க்கணும் என்பார்கள் பல்கவர்களை பார்த்து தன் உயிர் போகட்டும் அல்லது தன் உடல் உறுப்புகள் போகட்டும் தன்னுடைய சொத்து சுகமெல்லாம் போகட்டும் ஏன் மனைவி மக்களே கூட போகட்டும் அல்லாஹுவின் தூதரே நீங்கள் எங்கள் உயிரிலும் மேலானவர்கள் என்று செல்லத்தை உயிரினும் மேலான கண்மணியாய் உள்ளத்துக்குள்ள ஏந்தி வாழ்ந்த பெருமக்கள் சஹாபா பெருமக்கள் அவர்கள் தான் இந்த உலகத்தில் கற்றுக் கொடுத்தார்கள் நீங்கள் ஏன் பெருமானாரை இப்படி எல்லாம் நேசிக்க வேண்டும் என்று கேட்கலாம் சுருக்கமாய் நேசிப்பது நாங்கள் மட்டுமல்ல மனித உயிர்கள் மட்டுமல்ல கல்லும் மண்ணும் மரமும் மழையும் மட்டையும் எல்லாம் எல்லாம் பெருமானாரை நேசிக்கிறது வரலாற்றில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் பெரிய பெரிய சகாபாக்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமுறை எல்லா கிதாபுகளிலும் பதிவாக இருக்கிறது பணி செய்யப்பட்ட பழைய ஒரு மரக்கட்டையிலே நின்றுதான் குத்துபா ஓதுவார்கள் அதை எடுத்து சப்பின் ஓரத்தில் வைத்த போது குழந்தை அழுவதை போல அந்த கட்டையிடமிருந்து சப்தம் வந்தது எல்லாரும் போய் பார்த்தார்கள் தொட்டார்கள் தடவினார்கள் ஒரு கட்டத்தில் அடங்காமல் அழுகை சத்தம் மட்டும் வந்து கொண்டிருந்த அந்த கட்டையிடம் இருந்து இறங்கி போய் தடவி கொடுத்து ஆறுதல் சொல்வதற்கு பிறகு அழுகை அடங்கியது என்றும் அதற்கு பிறகு அந்த கட்டையை அந்த சஃபிலேயே வைத்து ஓரத்திலே புதைக்கப்பட்டது என்றும் இன்றைக்கும் நாம் போய் தொழுகிற மஸ்ஜிது நபவியினுடைய அந்த பெருமானார் காலத்தினுடைய சஃபின் முந்திய வரிசையில் அந்த கட்டை புதைக்கப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியை எழுதுகிற நம்ம ஹசன் மஸ்ரி வெக்னபும்தான் எழுதுவார்கள் உண்ணூறும் ஆதிகி ஹஷபத்தும் தஷ்டா பையனாத ஒரு கட்டை கூட பெருமானாரை மரக்கட்டை கூட இப்படி நேசிக்கிறது என்றால் நீங்களெல்லாம் மனுஷன் சென்வர்கள் தானே வாங்க டு ஆப் அண்ட் தஷ்டா நீங்கள் ரசூனு நேசிக்க உயிரினும் மேலாக அவர்களை தெரியும் பைக்க நீங்கள் தகுதி பெற்றவர்கள் என்கிறார்கள் அசன் பஸ்ரி என்பது எல்லாம் அல்லாஹின் உலகத்தில் வாழ்வானு வாழ்ந்தா செல்லமை உலகத்தின் எல்லா உறவுகளை விட நேசிப்போம் அந்த நேசிப்பின் மூலம் அல்லாஹ் துன்யா மட்டுமல்ல மன்னரையும் வறுமையும் சேர்ந்து அல்லாஹ் சிறக்க செய்வானாக